அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அலங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான் யோகி குமார் யோகி ராம்சுரத்குமார் யோகி குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசிபுலன்கள் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்க போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் பௌர்ணமி வருகிறது விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு விசாகம் நாலாம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது இந்த வார கிரகங்கள் இந்த விருச்சிக ராசிக்கு எப்பேற்பட்ட வழங்கப் போகிறது முதல்ல ராசிநாதன் நாலாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார் அமர்ந்து பத்தாம் வீட்டை பார்க்கிறார் பத்தாம் வீட்டை குருவும் பார்க்குறார் சூப்பர் ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறது அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு பத்துக்குடிய சூரியன் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பது மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக நன்றாக இருப்பதால் இந்த வாரம் விருச்சக ராசியில் பிறந்த அன்பர்கள் தொழிலில் உத்தியோகத்தில் சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாக அப்படின்லாம் கண்டிப்பாக சாதிப்பீங்க ஏன்னா ராசிநாதன் பார்க்குறார் லாபஸ்தானத்தையும் பார்க்குறார் பத்தாபனத்தையும் பார்க்குறாரு சாதிக்க முடியும் குரு பார்க்க கோடி நன்மை பத்தாம் இடத்தை குரு பார்த்த தொழில் சிறந்து விளங்கும் உத்தியோகமும் சிறந்து விளங்கும் அப்போது இந்த விருச்சக ராசியில் பிறந்த அன்பர்கள் புதுசாக தொழில் துவங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொழில் துவங்கலாம் உத்தியோகத்துக்காக புதுசாக முயற்சி பண்ணுறவங்களும் உத்தியோகத்துக்கும் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக எந்த துறையில நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறையிலேயே வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் அதாவது ஏற்கனவே நான் வந்து கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறேன் எங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா பத்தாம் இடத்தை குருவும் பார்க்கிறார் செவ்வாயும் பார்க்கிறார் இப்போ இந்த காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் கடைநிலை ஊழியர்கள் இன்னும் பிற அரசு ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் உன்னதமான ஒரு வாரம் அதாவது எந்த ஒரு டென்ஷன் பதட்டம் இல்லாமல் சுமூகமாக சந்தோஷமாக வேலை பார்க்க போகிறீங்க சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் உதாரணமாக டிரான்ஃபருக்காக காத்திருக்கிறீங்க ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும் ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணுறீங்க ப்ரமோஷன் கண்டிப்பாக பேனல்ல இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும் மேலதிகாரி சக ஊழியருடைய ஆதரவுகள் பெருசாக கிடைக்கும் இதனால் வரைக்கும் இன்ச ஒரு நிர்வாகத்தில் உங்களை யாரும் பெருசாக உங்களை ரெகக்னைஸ் பண்ணலை கூட இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு ரெகக்னேஷனும் கிடைக்கிது நல்ல ரெமுனரேஷனும் கிடைக்க போகுது இன்ட்ரி இன்க்ரிமெண்ட் ஏதாவது விட்டு போயிருந்தால் அதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் ஸோ தனியார் துறையிலையும் அப்படித்தான் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழிலில் நல்ல இன்வால்மெண்ட்டோட கேட்குற இடத்துல கடனை வாங்கி தொழிலில் போடுவீங்க தொழில் நல்ல அபிவிருத்தி ஆகும் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்போது தொழிலில் மேன்மை உத்தியோக மேன்மையை ஏற்படுத்துகிறது என்று சொன்னால் அப்போ ரெண்டாம் இடம் குரு பார்க்குது அப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது நல்ல பண வருவாய் பொருள் வருவாய் இருக்கத்தானே இருக்கும் சூப்பராக இருக்கும் குடும்பத்துலேயும் ஒரு அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படும் இந்த விருச்சகராசி அன்பர்கள் உதாரணமாக வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் ஜோதிட அறிஞர்கள் எல்லோருக்குமே இந்த வாரம் ஒரு உன்னதமான ஒரு வாரம் வாக்கினை அதாவது ஒரு சொல் வெல்லும்னு சொல்லு பெரியவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா அப்போ நீங்கள் சாதிப்பீங்க ஆனால் இவ்வளோ நாளாக எங்கே பாருந்த இவ்வளோ திறமையை வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் இந்த வாரம் சாதிப்பீர்கள் வாக்கினால் சாதனை புரியக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் இது ஒரு புக்கம் இருக்க நாலாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார் இந்த ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க அறுபது வயசு எழுபது வயசுன்னு சொன்னா வயதானவர்களுக்கு கை கால் வலி முட்டி வலி முதுகு வலி த பின்னாடி தண்டு முதுகு தண்டு வடம் இதெல்லாம் வலிக்கக்கூடிய ஒரு நிலை ஏன்னா அர்த்தாஷ்டம சனி ஒரு நாள் இருக்கிற உடம்பு ஒரு நேரம் உங்களுக்கு இதுவாக இருக்காது சில நாள் ஓகேவாக இருக்கும் சில நாள் பார்த்தா உடம்பு முடியாமல் போகும் அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமோய் தருள்வாய் சச்சிரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லுங்கள் சனிக்கிழமை தோறும் எல் தீபம் விட்டு வாருங்கள் நிச்சயமாக ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும் ஏன் இது மட்டும் இல்லை உங்களுக்கு வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும் தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் செலவு வண்டி வாகனங்கள் அதை வச்சு பழப்பு நடத்துவங்க இல்லையா சவாரி க ஒரு மாதிரி கிடைக்கும் பாதிரி நின்று போய் பழுதாகும் அப்போ ரிப்பேர் செலவு மன உளைச்சல் அடுத்தது தாய்க்கு மருத்துவ செலவு ஏன் உங்களுக்கே செலவு மருத்துவ செலவு வைக்கும் வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு கூடும் இப்போ வழக்கமாக ஒரு மாதத்துக்கு ஒரு அமௌண்ட் ஒதுக்கி வைப்பீங்க ஒரு ஐநூறுவா ஆயிரமும் ஒதுக்கி வைக்க இந்த மா அந்த வாரமே அந்த ஆயிரம் ரூபாய் கல்யாணம் அதாவது எது ரொம்ப அதாவது க கலெக்ட்ரிக் ஒயர் போயிடும் குழா உடஞ்சி போச்சு இது உடஞ்சி போச்சு இப்படி நிறைய கம்ப்ளைண்ட் இருக்கும் ஆனால் எது ரொம்ப எசன்சியலாக அதை மட்டும் பண்ணுங்கள் எல்லாத்தையும் எழுத்து போட்டு பண்ணால் டபுள் எக்ஸ்பென்ஸாகவும் சமாளிக்க முடியாது உங்களுக்கு விழிப்பெதுங்க வைத்து விடும் பிபி சுகர் எங்களை ஆரம்பிக்கும் இதை பொறுத்தவரையிலையும் அஞ்சாம் இடத்துல ராக இருக்கிறது வெளிநாட்டு சமாச்சாரம் அனுகூலத்தை தரும் பூர்வீகத்தில் பிரச்சனைகள் வரும் பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பாக இருக்கும் நல்லாயிருக்கும் ஒன்றும் குறை கிடையாது பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் மற்றபடி ஒன்பதாம் இடத்து அதிபதி உங்களுக்கு அதாவது பத்தாம் இடத்து அதிபதி உங்களுக்கு சூரிய பகவான் அஞ்சில் இருக்கிறதால தொழிலில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்கும் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதா இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த வாரம் சூப்பராக போது சாதிக்கக்கூடிய ஒரு வாரம்